அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹஜ்ஜின் சிறப்புகள். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹஜ்ஜு செய்வதற்கு ஆர்வமூட்டப்படுதல். ஹஜ்ஜின் சிறப்பை பற்றியும் அதனுடைய சட்டத்திட்டங்கள் சம்பந்தமான பல ஆயத்துகள் இறங்கியுள்ளன. ஹதீஸ்களோ கணக்கின்றி காண கிடைக்கின்றன. அவற்றிலிருந்து எடுத்துக்காட்டாக சிலவற்றை இங்கே கூறப்பட்டுள்ளன. நான் என்னுடைய ஒவ்வொரு புத்தகத்தையும் சுருக்கமாக எழுதவே முயன்றுள்ளேன். இமாம் அவங்க எழுதுறாங்க, ஹஜரத் மௌலானா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய கிதாப் இது. ஏனென்றால் இக்காலத்தில் மார்க்கம் சம்பந்தமான நூல்களை படிக்க மக்களிடம் அதிக நேரம் இல்லை. மேலும் புத்தகம் பெரிதாகி விலையும் கூடிவிட்டால் அப்போது அதை வாங்குபவரிடம் அதிகப்படியான காசு பணமும் இல்லை. ஆனால் சினிமா பார்ப்பதற்கும் கல்யாணங்களில் செலவு செய்வதற்கும் நம்மில் பரம ஏழைகளிடத்திலும் பணம் பணத்திற்கு பஞ்சம் இல்லை. எனவே முதற்கட்டமாக சுருக்கமாக சில குர்ஆன் வசனங்களுக்கு பிறகு ஹதீஸ்களை இங்கே நாம் கொண்டு வருகிறேன். ஏன்னா இமாம் அவங்க ஹஜ்ஜினுடைய சிறப்பை பற்றி அவங்களுடைய கிதாபுடைய ஆரம்பத்தில் கொண்டு வராங்க. ஹஜ்ஜு சம்பந்தமான குர்ஆன் ஆயத்தை அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான் சூரா ஹஜ்ஜிலே, வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி யஅதூக ரிஜால வஅலா குல்லி வாமிரி யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக் லியஷ்ஹது மனாஃபிக லஹும். ஓ இப்ராஹீமே, ஹஜ்ஜு கடமையானதை பற்றி மக்களுக்கு அறிவிப்பு செய்வீராக. அவ்வறிவிப்பின் காரணத்தால் மக்கள் உம்மை நோக்கி, அதாவது நீர் கட்டிய இந்த காபாவின் பக்கம் ஹஜ்ஜுக்காக கால்நடையாகவும் இன்னும் நீண்ட நீண்ட வெகு தூரமான பாதைகளை கடந்து வந்ததினால் இளைத்து போன ஒட்டகங்களின் மீது ஏறி சவாரி செய்வதற்கு செய்தவர்களாகவும் வருவார்கள். அப்படி வருபவர்கள் தங்களின் இம்மை மறுமையின் பிரயோஜனங்களை அடைந்து கொள்வார்கள் என குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான் சூரா ஹஜ்ஜிலே. இந்த ஆயத்தின் விளக்கமாவது, பைத்துல்லாஹ் என்னும் காபாவுடைய முதல் நிர்மாணம் பற்றி வேற்றுமையான பல கருத்துகள் உள்ளன. அதனை முதலில் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள் என்றும் அதற்கு முன்பே மலக்குகள் கட்டியதாகவும் கூறப்படுகிறது. இன்னும் சிலர் பூமி பைத்துல்லாஹ் இருக்கும் இடத்திலிருந்து உற்பத்தியானதாகவும் கூறுகிறார்கள். அதாவது ஆரம்பத்தில் புவி உலகம் நீராக இருந்தது. நீரின் மீது ஒரு நீர் குமிழி போன்ற உருவம் பைத்துல்லாஹ் உள்ள இடத்தில் உருவானது. அதிலிருந்தான் மற்ற நிலப்பரப்புகள் விஸ்தரிக்கப்பட்டது என்றும். எனினும் ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலத்தில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தின் போது அல்லாஹ்வின் வீடு உயர்த்தப்பட்டு விட்டது. அதற்கு பின் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் ஒத்துழைப்புடன் இதை கட்டி முடித்தார்கள். இதை பற்றிய திரும திருமறையில் வஇத் யர்ஃப இப்ராஹீமுல் கவாஇத மினல் பைத்தி வ இஸ்மாயில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவ்வீட்டின் அஸ்திவாரத்தை உயர்த்திய போது என என்னும் ஆயத்தில் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். இவ்வசனத்திற்கு முந்தைய வசனத்தில் இவ்வீட்டில் இருந்த இடத்தின் அடையாளத்தை தாமே ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கட்டி காட்டி தந்ததாக அல்லாஹ் அருளுகின்றான். அல்லாஹ்வின் கட்டளைக்கிணங்க ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இவ்வீட்டை புதிதாக கட்டினார்கள். ஒரு ஹதீஸில் கூறப்பட்டுள்ளதாவது, ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் சொர்க்கத்திலிருந்து இறக்கிய போது அவருடன் தனது வீட்டையும் இறக்கி, ஓ ஆதமே, நான் உம்முடன் எனது வீட்டையும் இறக்கினேன். என்னுடைய அர்ஷை சுற்றுதல் போல் இதனை சுற்றி தவாம் செய்யப்பட வேண்டும். மேலும் எனது அர்ஷை நோக்கி தொழப்படுவதைப் போல் இதனை நோக்கி தொழப்பட வேண்டும் என அருளினான். பின்னர் ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் காலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது இந்த இறை இல்லம் உயர்த்தப்பட்டு விட்டது. அதன் பின்பு நபிமார்கள் அவ்விடத்தை சுற்றி தவாம் செய்து வந்தார்கள். அப்போது இறை இல்லம் அங்கிருக்கவில்லை. இதற்கு பிறகு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அவ்விடத்தில் இறை இல்லம் கட்டும்படி அல்லாஹ் உத்தரவிட்டான். அத்துடன் அது இருந்த இடத்தின் அடையாளத்தையும் தானே அறிவித்து கொடுத்தான். பெரிதொரு ஹதீஸில் கூறப்படுவதாவது, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறை இல்லத்தை கட்டி முடித்த பின்னர் அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் அதனை கட்டி முடிக்கப்பட்டு விட்டது என கூறினார்கள். அதற்கு ஹஜ்ஜை பற்றி மக்களிடையே அறிவிப்பு செய்வீராக என அல்லாஹ் கட்டளையிட்டான். இதை பற்றியே முன்னால் கூறப்பட்ட குர்ஆன் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், என்னுடைய சப்தம் எவ்வாறு சென்றடையும் என்று அல்லாஹ்விடம் முறையிட்டார்கள். அதற்கு அல்லாஹ் தஆலா சப்தத்தை கொண்டு போய் சேர்ப்பது நம்முடைய பொறுப்பாகும் என அறிவித்தான். உடனே ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஹஜ்ஜுக்கான அழைப்பை மக்களுக்கு விடுத்தார்கள். அவ்வறிவிப்பை வானம் பூமிகளுக்குள்ள அனைத்து வஸ்துக்களும் கேட்டன. இது விஷயத்தில் நமக்கு எத்தகைய சந்தேகமும் உண்டாக நியாயமில்லை. ஏனென்றால் இன்று வானொலியின் மூலமாக ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு சப்தம் சென்றடைகிறது. வானொலியின் மூலமாக ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு சப்தம் சென்றடைகிறது. அப்படி இருக்க வானொலியை உருவாக்கியவனை உருவாக்கியவனான அந்த அல்லாஹ் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் விடுத்த அழைப்பொலியை அகிலமெங்கும் பரப்ப நாடிவிட்டால் அது ஆகாத விஷயமா என்ன? மற்றொரு ஹதீஸ் அறிவிப்பது, மேற்கூறிய அழைப்பொலியை ஒவ்வொரு மனிதனும் கேட்டு லப்பைக் என பதில் கூறினான். யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த வீட்டை கட்டி முடிச்சோன்னே அழைப்பு கொடுக்குறாங்க. அந்த அப்ப இருந்த மக்கள், உலக மக்கள் எல்லாருமே லப்பைக் என கூறினாங்க.
என பதில் கூறினார்கள். அதனுடைய அர்த்தம் நான் ஆஜராகிவிட்டேன் என்பதாகும். இதுதான் ஹாஜிமார்கள் இஹ்ராம் கட்டியதிலிருந்து சொல்லத் துவங்கும் தல்பியாவாகும். எந்த மனிதருடைய நசீபில் அல்லாஹ் ஹஜ்ஜின் பாக்கியத்தை எழுதினானோ அவர் இவ்வழைப்பை விளங்கினார், இன்னும் லப்பைக் என்று கூறினார். மேலொரு ஹதீஸில் எந்த ஒரு மனிதர் அவர் அச்சமயம் பிறந்திருப்பினும் சரி, அல்லது அப்பொழுது ஆலமே அர்வாஹில் இருந்திருந்தாலும் சரி, அந்த சந்தர்ப்பத்தில் லப்பைக் என பதில் கூறியிருந்தால் அப்படிப்பட்டவர் நிச்சயமாக ஹஜ்ஜு செல்வார் என கூறப்பட்டுள்ளது. சுபஹானல்லாஹ். பாருங்க, அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சுமார் ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாக அதை கட்டி அல்லாஹ் பக்கம் அழைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா, அப்ப நம்ம பிறக்கல, அப்ப நம்முடைய ரூஹ் எல்லாம் அல்லாஹ் ஆலமே அருவாகில் வச்சிருந்திருக்கு. அப்ப அந்த சத்தத்தை கேட்டு லப்பைக்கு நம்ம சொல்லியிருந்தோம்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம தாயின் வயிற்றுல வந்து நம்ம பிறந்ததுக்கப்புறம் அந்த பதிலுக்கு ஹஜ்ஜுடைய காலத்தில் நம்ம இங்கிருந்து தல்பியா ஓதி நம்ம ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கும் என்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. ஒரு ஹதீஸில் ஒரு முறை லப்பைக் என்று கூறியவர் ஒரு ஹஜ்ஜு செய்கிறார். அச்சமயம் எவ்வாறு இருமுறை லப்பைக் என கூறினாரோ அவர் இருமுறை ஹஜ்ஜு செய்கிறார். இன்னும் எவர் அதைவிட அதிகமாக கூறினாரோ அவருக்கு அத்தனை முறைகள் ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்கின்றது என சொல்லப்படுகிறது. அது சமயம் மூச்சு விடாது லப்பைக் என கூறிய ரூஹ்கள் எத்தனை பாக்கியம் உள்ளவை என்று சொல்லவும் வேண்டுமோ? அவை பல ஹஜ்ஜுகள் செய்யும் பாக்கியத்தை பெற்றன அல்லது அந்த பாக்கியத்தை பெறக்கூடியதாக இருந்தன. இன்ஷா மீத உள்ள விளக்கத்தை நாளைக்கு படிக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அழைப்பை ஏற்றுதான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம அந்த லப்பைக்குங்கிற வார்த்தையை சொல்லி நம்ம ஹஜ்ஜிக்கு போகிறோம். அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே கபூலியத்தான ஒரு ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.